அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் தெரிந்து வைத்துக் கொள்வது சிறப்பு. அது அடிப்படையிலேயே நான் இந்த கருத்துக்களை தெரிவிக்கிறேன். கருத்து கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. விசுவாசி ஆடி 21 இன்று புதன்கிழமை, ஆங்கில வருடம் August 6, 2025. இன்று வளர்ப்பிறை பிரதோஷம். அதே போல் கீழ்நோக்கினால் நட்சத்திரம் இன்று பிற்பகல் 1:43 வரை மூலம், பின்பு பூராடம். திதி இன்று பிற்பகல் 2:09 வரை துவாதசி, பின்பு திரியோதசி. யோகம் வந்து இன்று மரண யோகம், அமிர்த யோகம். சந்திராச நட்சத்திரம் ரோகிணி மிருகசீர்ஷம். ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபம் மிதுனம். சந்திராசத்தை பொறுத்த மட்டும் ராசி 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த ரிஷப ராசி ரிஷப லக்கணம், மிதுன ராசி மிதுன லக்கணம் இன்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாங்கி செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைப்பிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது, கருத்தில் கொள்ளுங்கள். சிந்தனைகள் சிதறி உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வண்டி எடுக்கக்குள்ளே அனைத்தும் சரியாக இதாக பார்த்துட்டு எடுக்கணும். முக்கியமாக பிரேக் பிடிக்கிறதா பார்த்து தான் வண்டியை எடுக்கணும். அதே போல் இந்த தொலைதூரத்து அலுவலகம் செல்கிறவங்க, தொலைதூர பயணம் மேற்கொள்கிறவங்களாம் வீட்டிலேருந்து கிளம்பக்குள்ள அனைத்து உடைமைகளும் சரியாக எடுத்துன்னா பார்த்துட்டு கிளம்புங்க. ஏன்னா சந்திராசனம் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதே போல் மறதியை ஏற்படுத்தி உங்களை அலைச்சல், மனசோர்வு, உடல் அசதி, தேவையில்லாத பகை, விரயங்கள், விபத்துக்கள் இதெல்லாம் ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் கவனமாக இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை 9:15 10:15, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 1:45லேருந்து 2:45, மாலை 6:30லேருந்து 7:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதியர்களுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அதனால் நீங்கள் கருத்தில் கொண்டு இந்த நேரத்தை பயன்படுத்தி சுப வரையில் வெற்றி பெறுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உங்களை தேடி வரும். ராகுகாலம் மதியம் 12லேருந்து 1:30. யமகண்டம் காலை 7:30லேருந்து 9. குளிகை காலை 10:30லேருந்து 12. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. ஏன்னா குளிகையை பொறுத்த மட்டும் அது தீவினையே ஏற்படுத்தும். அதனால் எந்த நல்ல செயலாக இருந்தாலும் கெட்ட செயலாக இருந்தாலும் குளிகை டைமை தவிர்ப்பது நல்லது. சூலம் வந்து இன்று வடக்கு. கோயிலுக்கு சென்றால் வடக்கு சைடு பார்த்து தான் இன்று கற்பூரமும் விளக்கை ஏற்றணும். ஏன்னா இன்று வடக்கு தசநாதன் வழி நடத்துவதால் வடக்கு திசையை பார்த்து நீங்கள் விளக்கும் கற்பூரம் ஏற்றினீங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். அதுக்கு மாறாக நீங்கள் விளக்கு ஏற்றினால் பலன்கள் குறையும். அதனால் வடக்கு தசநாதனை வணங்கி இந்த நாளை நீங்கள் செயல்படுத்துங்க. இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். அவங்களுக்கு ஒரு பெருமையும் ஒரு உயர்வையும் உள்ள மகிழ்ச்சியும் தரக்கூடிய நாள். மேச ராசிக்காரர்களுக்கு நாள் என்று மிக மிக சிறப்பு. ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், இன்பமயமான நாள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சுகமான நாளாக அமைந்து உங்கள் உள்ளத்தில் இல்லத்திலும் மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது. அதேபோல் அலுவலகத்திலும் சக ஊழியர்கள் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்து மிகவும் அன்பாக நடந்து கொள்வார்கள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் அற்புதமான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு. இந்த நாளில் எந்த ஒரு செயலையும் சுறுசுறுப்பாக செய்து உற்சாகமாக வெற்றி பெற்று உங்கள் உள்ளம் வந்து மகிழும். அற்புதமான நாள். கடகராசியை பொறுத்த மட்டும் நலமான நாள், சிறப்பான நாள், பணம் பல வழியில் வரக்கூடிய நாள், அற்புதமான நாள். இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற்றமான இடத்துக்கு போகலாம். நீங்கள் முயற்சித்து இந்த நாளை பயன்படுத்துங்க. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. அதிகப்படியான கோபங்கள், பிரச்சனைகள், பண விரயங்கள், மனஸ்தாபங்கள், கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள் வரத்துக்குலாம் அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் அமைதியாக இருந்து உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு கோபத்தை அடக்கி இந்த நாளை செலவு செய்யுங்க. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். உங்களுக்கு ஒரு புகழையும் ஒரு கீர்த்தியும் உள்ள மகிழ்ச்சியும் தரக்கூடிய நாள். அற்புதமான நாள். இந்த நாளில் உங்களுக்கு வெற்றி தேடி வரும். கன்னிராசிக்காரர்கள் இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்தலாம். துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். பாசமிகு நாள். கணவன் மனைவிடையே நெருக்கமும் அன்பும் அதிகமாக இருக்கும். அதே போல் பிள்ளைகள் இடத்துலையும் பாசம் இன்று அதிகமாக கிடைக்கும். அலுவலகத்திலையும் மதிப்பு மரியாதை உயரும். அதே போல் மேலதிகாரிகளும் உங்களை பாராட்டுவாங்க. உங்களுடைய சொல் கேட்டு மேலதிகாரிகள் ஏங்குவாங்க. இன்று உங்களுக்கு அற்புதமான நாள், பாசமிகு நாள், உங்களுக்கு உயர்வு ஏற்படுத்தக்கூடிய நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுபமான நாள், அற்புதமான நாள். கணவன் மனைவியிலேயே நெருக்கம் அதிகமாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு சுகத்தை கொடுக்கும், ஒரு வித்தியாசமான மகிழ்ச்சியை கொடுக்கும். அற்புதமான நாள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் உங்களுக்கு ஒரு போட்டி இருக்கும். அதனால் நீங்கள் கடினமாக போராடி தான் இந்த நாளை நீங்கள் ஜெயிச்சாகணும். அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. அதிகப்படியான கோபங்கள், அதிகப்படியான பண விரயங்கள், மன கஷ்டங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாளை கோபத்தை அடக்கி சாந்தமாக செலவு செய்யுங்க. அப்போ தான் இந்த நாளில் நீங்கள் கழிக்க முடியும். கழிச்சு கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க மகர ராசிக்காரர்கள். கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. சிக்கல்களும் பிரச்சனைகளும் நிறைந்த நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். கணவன் மனைவிடையே பிரச்சனை வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் சக ஊழியர்கிட்ட மோதல் போக்கு ஏற்படுறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. மேல் அதிகாரிகிட்டையும் பகை வர்றதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் மிகவும் கவனமாக இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். அப்போ தான் இந்த நாளில் உங்களால் ஜெயிக்க முடியும். இல்லை நீங்கள் ஏதாவது தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு அதாவது பிரச்சனையில் மாட்டிக்கினீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத நாளாக மாறிடும். அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாளை கவனமாக செலவு செய்யுங்க. மீனராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். அன்பு அதிகமாக கிடைக்கும். கணவன் மனைவிடையே ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும். பிள்ளைகளிடத்துலையும் பாசம் அதிகமாக கிடைக்கும். அதே போல் வருமானமும் மன நிறைவாக இருக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். இந்த சிறு தொழில் செய்கிறவங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை விற்கிறவங்களுக்கு இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். மிகவும் சிறப்பான நாள் மீனராசிக்காரர்களுக்கு, அற்புதமான நாள். இந்த ரிஷப ராசிக்கும் மிதுன ராசிக்கும் சந்திராசம் இருப்பதால் மிகவும் கவனமாக இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். எது எப்படி இருந்தாலும் காலையில் எழுந்தவுடன் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. இந்த நாள் இறையருளால் உங்களுக்கு நல்ல நாளாக அமைந்து வாழ்க்கையில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி பொருளாதார தடையை நீக்கி மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அமையுமாறு இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.